ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் எஸ்கே நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள்கான ரிலீஸ் தேதி குறித்து ரொம்பவே ஹாப்பியான ஒரு அப்டேட்டை இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ்குமார் இவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. பராசக்தி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போது வெளியாக போகுது அப்படின்றத வீடியோ கிளிப்பே டேட்ல வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஜனவரி மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ற படத்துல ஜனநாயகன் மற்றும் பராசக்தி என இரண்டு திரைப்படங்கள் வெளியாக போகுது. இந்த இரண்டு திரைப்படத்துல நீங்க எந்த திரைப்படத்துக்கு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதியும் பராசக்தி திரைப்படம் ஜனவரி 12ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா வெளியாக போகுது. இன்னும் படம் வெளியாக 2 மாதங்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரு நிலையில ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் இவங்க பராசக்தி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இந்த வாரம், அதாவது நவம்பர் மாதத்தோட முதல் வாரத்துல வெளியாகும் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இன்னும் 1 வீக்ல பராசக்தி திரைப்படத்தோட முதல் பாடல் வெளியாகும் அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக ஜி பிரகாஷ்குமார் இவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு பாடல் எப்படிப்பட்ட ஒரு பாடலாக இருக்கும் அப்படின்றக்கான அப்டேட் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபோக் சாங்கா இருக்க நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஸோ பாடலுக்கு யாரெல்லாம் ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.